கொடைக்கானல் மலை உச்சியில் திறந்தவெளி பிக்கப் வாகனத்தில் அட்வென்ச்சர் செல்லும் சுற்றுலா பயணிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள இயற்கை அழகை கண்டு ரசிப்பதற்கு தினம்தோறும் பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் சமீப காலமாக கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகள் மிகவும் ஆபத்தான அருவிகளுக்கு இயற்கை அழகை கண்டு ரசிப்பதற்கு செல்கின்றனர். சில வாகன ஓட்டிகள் சரக்கு வாகனத்தில் சுற்றுலா பயணிகளை ஏற்றி ஆபத்தான பகுதிக்கு அழைத்து செல்வது தொடர்கதையாகி வருகிறது. இவர்கள் அழைத்து செல்லும் பகுதியில் ஏதேனும் விபத்துகள் ஏற்பட்டாலோ அல்லது வனவிலங்குகள் மற்றும் இயற்கை சீற்றங்கள் ஆபத்து ஏதேனும் ஏற்பட்டால் அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் கூட சென்று வர முடியாத பகுதிக்கு சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்கின்றனர். இதுபோன்று புதிய சுற்றுலா தலங்களுக்கு அழைத்து செல்லும் வாகன ஓட்டிகள் மீது வட்டார போக்குவரத்து அதிகாரி, கொடைக்கானல் காவல்துறையினர் மற்றும் சுற்றுலாத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்து வருகிறது. பிக்கப் வாகனம் மற்றும் திறந்தவெளி வாகனங்கள் சுற்றுலா பயணிகள் பயணிக்கக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருந்த நிலையில் உத்தரவை மீறி இதுபோன்ற செயல்கள் ஈடுபடும் சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உள்ளூர் வாசிகள் கோரிக்கையாக விடுத்துள்ளனர்.